தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. வாழ்வை கட்டி எழுப்புகிற தெய்வமே இறைவா, உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை போற்றுகிறோம், புகழுகிறோம், உம் பெயரை உயர்த்துகிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறவராய், எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் திடப்படுத்துகிறவராய் இருக்கிறீரே, நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பங்களையும் பரிசுத்த கரம் கொண்டு தாங்குகிறீரே, நன்றி. உம்முடைய அன்பிலே வேரூன்ற செய்கிறீரே, நன்றி. பலமடைந்து திடமடைந்தவர்களாய் உம்முடைய ஆசீர்வாதத்திற்கு சாட்சிகளாயிருக்க எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி. உம்மை அறிக்கை இடுகிறவர்களாக, வெளிப்படுத்துகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றினீரே, நன்றி அப்பா. நீர்தான் மெசியா என்று சாட்சி பகர எங்கள் ஒவ்வொருவரையும் பயன்படுத்தினீரே, நன்றி. எங்கள் உள்ளங்கள் இல்லங்கள் ஆசீர்வாதமாயிருந்ததே, நன்றி அப்பா. இந்த இரவை பொறுப்பெடுங்க, எங்கள் உறக்கத்தை கனவுகளை பொறுப்பெடுங்க. இரவு ஆசீர்வாதமாய் மாறட்டும், இரவு வல்லமையாய் எழுப்புதலாய் மாறட்டும். இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் அரவணைத்துக் கொள்வீராக. நிம்மதியில் நிறைவில் எங்கள் வாழ்வை வேரூன்ற செய்வீராக. பரிசுத்தமான பிரசன்னத்திலே நாங்கள் நிலைத்து நிற்க அப்பா, இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் உருவாக்குவீராக, உருமாற்றமடைய செய்வீராக. புனிதர்கள் மறை சாட்சிகள் இந்த இரவுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் நிம்மதியான உறக்கம் தந்து பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.